என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எடுத்த அவசரமான முடிவுகளால் தான் உனக்கு இந்த நிம்மதியற்ற சூழல். எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமாக பொருந்தி வருமா என்று ஒன்றுக்கு நூறு முறை யோசி. அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நில். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது குழந்தையே. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்று உனக்கே தெரியாது. அது போலவே தான் எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் கோபம் வருகின்றது. அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாயல்லவா? இப்போது அதற்கான பதிலை கூறுகின்றேன் கேள். அதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் காரணம், உன் எதிர்பார்ப்பு குழந்தையே. நீ ஒரு வேலையை செய்தால் அது இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமோ என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களையே கற்பனை செய்து கொள்கின்றாய். அதில் கஷ்டமும் இருக்கும் என்பதை புரிந்து கொள். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி. ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தம் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள். என்னடா நம் saiappa எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று தானே யோசிக்கின்றார். அதற்கு காரணம் நீதான் குழந்தையே. என் பிள்ளை சந்தோஷத்தில் இருக்கும்போது உனக்கு சிரிப்பு வருகின்றது. ஆனால் அதுவே கஷ்டத்தில் நீ இருக்கும்போது கலங்கி போய் நிற்கின்றாய். அதனால்தான் இரண்டுமே ஒன்று என்கின்றேன். அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதை போலவே தான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும் குழந்தையே. உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. பகல் இரவு என இரண்டுமே நேரத்தைத்தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்று, இரவு இருட்டை மட்டும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன், நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்துவிட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருள் மட்டும்தான் கண்களில் தெரிகின்றது. அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரியவில்லை. தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகின்றார். அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே போல்தான் குழந்தையே. கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கடினத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். கடினத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்கலாம்.
ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே. அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும், போகாமலும் இருக்கலாம். அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும். அது உன்னை மாற்றிவிடும். நல்ல விஷயங்கள் நீ அனுமதிக்கலாம், ஆனால் மற்ற கெட்ட விஷயங்களை நீ அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும். இவ்வுலகில் யார் உனக்கு இருக்கின்றார்களோ இல்லையோ, நான் உன் சாயப்பா உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் அது தான் என் இருப்பிடம். கலங்காதே. உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாக சொல்கின்றேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் நான் காப்பேன். கலங்காதே தங்கமே. நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம், நிம்மதி நிறைந்த வாழ்வு. உன் மனப்போராட்டத்தில் இருந்து உன்னை நான் விடுவிப்பேன். கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு அனைத்தையும் எதிர்கொள். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான். நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீங்கள் எவ்வித கைமாறும் கருதாமல் பிறருக்கு உதவி செய்தால் அந்த உதவி ஒருபோதும் வீண் போகாது. அதன் பலன் பெரிய அளவில் உங்களுக்கு என் மூலம் திரும்ப கிடைக்கும் என்பது உறுதி. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் குழந்தையே. தற்காலிக சந்தோஷத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க விரும்புவதில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என் தங்கமே, சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன். புதிய குறிக்கோள்களை அமைத்துக்கொள். புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, பல மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம்.
ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றா. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. என் குழந்தையின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகின்றேன். என் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக இரு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் இரு. என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சாவின் நுனியில் இருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி செய்கின்றேன். நீ பட்ட துன்பம் அனைத்து முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி செய்வேன். முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகின்றாயோ அதை நிச்சயமாக நீ அடைவா. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களை பார், அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்தில் நல்லதையே அறிவா. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதா உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் இரு. வாழ்க்கையை கடந்து செல். எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். உன் பாதை சீர் செய்யப்பட்டது.
இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. உன் வாழ்வு சொர்க்கமாக மாறும் குழந்தையே. பிறவிகள் மாறும், தேகங்களும் மாறும். ஆனால் நாம் செய்த கர்ம வினைகள் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அனுபவிக்காமல் கர்ம வினைகள் நீங்காது தங்கமே. ஆனால் நீங்கள் என்னை தினமும் ஆராதனை செய்து என்னுடைய கதைகளை கேட்டு சாயி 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 என்று என்னை ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் உங்கள் கர்மா பஞ்சு போல லேசாகிவிடும். உனக்கு இன்று புதிய அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உதியை நெற்றியில் பூசு. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றா, saiappa, என் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. என் செல்ல பிள்ளை நீ. நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதே. ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இரு. ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகம் குழந்தையே. உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது. பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதை விட பல மடங்கு பெறுவார். அன்பினால் வாழ், வாழவே மகிழ்ச்சியாக இருப்பார். உதி என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல, அது மிகவும் புனிதமானது குழந்தையே. இதை எங்கு சென்றாலும் நெற்றியில் இட்டு செல். உடல் நலமின்றி இருந்தாலும் உதியே கதி என்று இரு. உதியை நம்பு, எல்லாம் ஜெயமாகும். நிகழ்கின்ற எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அன்பு குழந்தையே, ஏன் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காதே. பொறுமையாக இரு. உன் saiappa நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், தப்பாமல் உனக்கானது நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. கதியென்று வந்தோரை உதியளித்து மதி காத்து வாழ்வில் உயரச் செய்வேன். உன் சந்தோஷத்தை மிகைப்படுத்தி விட்டேன். நீ அபரிமிதமான வளர்ச்சி பெறப் போகின்றாய். நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு இன்று உன்னை காண வரப்போகின்றேன் தங்கமே. நீ விரும்பியது எதுவும் உன் வாழ்வில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை நான் உனக்காக தரவிருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. சிலர் சிரித்துக்கொண்டே சிலவற்றை பேசிவிடுகிறார்கள். மற்றவர்கள் காயப்படுவார்கள் என்பதை அறியாமல். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலாவது பயன் உண்டு. வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் ஒரு பயனுமே இல்லை குழந்தையே. என் தங்கமே, என்னை மறந்தவனை மாயை ஆட்டி உலுக்கும். என் பால் கவனத்தை திருப்புபவனை எதுவும் துன்பம் விளைவிக்காது. ஆனால் மாயை என்னை மறந்தவனை ஆட்டி உலுக்கும். என் வைரமே, நான் உனக்கு காட்சி தரவில்லை என்று நீ கூறுகின்றா. ஆனால் நான் தினமும் என்னை ஸ்மரணம் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பறவையாகவோ கால்நடையாகவோ காட்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனவே நீ தினமும் ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடு. இதன் மூலம் உன் கர்ம வினைகள் குறையும். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்துவேன். அதுவரை பொறுமையாக இரு, அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.